ஆறே பந்தில் ஒட்டுமொத்த ஆட்டத்தையுமே முடிச்சு காட்டிய நடராஜன் அவர்கள், இதுதான் பவுலிங், இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நடராஜன் நிரூபித்து காட்டியிருக்காரு. முதல் மேட்ச்சில் இந்திய அணி வீரர்களுக்கு தண்ணி காட்டின ஜிம்பாப்வே அணியை ரெண்டாவது மேட்ச்சில் இந்தியா அபாரமாக செயல்பட்டு வெற்றி பெற்றாங்க. ஆனால் மூணாவது மேட்ச்சில் ஒட்டுமொத்த ஜிம்பாப்வே அணியுமே நம்ம தமிழக வீரர் நடராஜன் அவர்கள் வெறும் ஆறு பந்துகளை அவுட் ஆக்கி எல்லாருமே அதிர்ச்சி அடைய வைத்திருக்காரு. கிரிக்கெட்டுக்கு புதிய ரூல்ஸை இன்னைக்கு போட்டு காட்டியிருக்காரு. சொல்லப்போனால் தமிழக வீரர் நடராஜன் அவர்கள் இந்தியா விஸ் ஜிம்பாப்வே மேட்ச்சில் கிடையவே கிடையாது, நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்தியா விஸ் ஜிம்பாப்வே மேட்ச்சில் கலந்துக்கிட்ட எல்லா இளம் வீரர்களுமே முதல் மேட்ச்சில் தடுமாறினாங்க. அதனால் பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் தோற்று போனாங்க. ஆனால் ரெண்டாவது மேட்ச்சில் சிறப்பாக செயல்பட்டாங்க அபிஷேக் சர்மா, ருத்ராஜ் கெக்வாத் மற்றும் ரிங்கு சிங். இந்த மூணு பேருடைய அதிரடி தான் இந்தியாவை நூறு ரன் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வே தோற்கடிக்க வச்சது, பழிக்கு பழி வாங்கப்பட்டது. ஆனால் இருந்தாலும் கூட இப்போதைக்கு கௌதம் கம்பீர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸோ இனிமேலும் இந்திய இளைஞர்கள் நம்ப முடியாது, அந்த இடத்துல ஒரு சீனியர் வீரர் தேவை. அப்படி பார்க்கும்போது பவுலிங்கில் நடராஜன் வேற லெவல் சகாப்பு தான் பண்ண போகிறான் அப்படிங்கிறத முன்னாடியே அறிஞ்ச கௌதம் கம்பீர் நடராஜனை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்திய அணியில் ஒரு பயிற்சியாளராக பவுலிங் பயிற்சி கொடுக்கறதுக்காக நடராஜனை கூப்பிட்டு வந்திருக்காரு கம்பீர் அவர்கள். கூப்பிட்டு வந்த கம்பீர் சும்மா இல்லாமல் ஸோ இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த இன்னைக்கு மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்க்கான பயிற்சி ஆட்டத்தில் அவரை களமிறக்கி விட்டுருக்காரு. ஸோ முதல்லயே பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சது ஜிம்பாப்வே அணி தான். முதல் ஒரு மூணு ஓவர் வரைக்கும் நடராஜன் உள்ளே தான் உட்காந்துருக்காரு. நாலாவது ஓவர் வீச வரும்போது தான் நடராஜனை உள்ளே இறக்கி விட்டுருக்காரு கௌதம் கம்பீர் அவர்கள். அது வரைக்கும் மூணு ஓவருக்கு அவங்க இருபது ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ஸோ அதில் இருபது ரனில் ரெண்டு ஃபோர் அடிச்சிருந்தாங்க. ஸோ நாலாவது ஓவரை வீச வந்த நடராஜன் முதல் பாலில் அவர் கரெக்டாக ஃபோர் கொடுத்தாரு. ஸோ ஜிம்பாப்வே ரொம்ப ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. ரன்னை அடித்து நீ குமிச்சிடலாம்னு நினச்சாங்க. ஆனால் அடுத்த பாலே அந்த மிக முக்கியமான ராசா, ஸோ கேப்டன் ராசாவை அதிரடியாக அவுட் ஆக்கினார் நடராஜன் அவர்கள். போல்டு தெரிச்சது, அதுவும் குறிப்பாக போல்டு தெரிச்சதை பார்த்து அவங்களே பயந்துட்டாங்க. ஸோ அந்த ஓவரில் மட்டும் அடுத்ததாக ஒரே ஒரு ஒரு ரன் கொடுத்து மீண்டும் ஒரு விக்கெட்டை தட்டி தூக்குனார் நம்ம நடராஜன் அவர்கள். ஸோ அந்த இடத்துல ரெண்டு விக்கெட் வந்து முடிஞ்சது. ஸோ ஜிம்பாப்வே ஒட்டுமொத்தமாக அப்படியே பதறி போயிட்டாங்க. அடுத்த ஓவரில் நம்ம முகேஷ்குமார் ஓவரில் கொஞ்சம் நிதானமாக காட்டி விளையாட ஆரம்பிச்சாங்க. ஸோ மீண்டும் அவர் அவருடைய ஆறாவது ஓவரை வீச வந்தார். அந்த ஆறாவது ஓவர் தாங்க இன் ஜிம்பாப்வேக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு சாவு மணின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் அந்த ஆறு பால்களில் மட்டுமே அவர் வேற லெவல் சம்பவங்க. அந்த ஆறு பாலில் மூணு பாலுக்கு மூணு விக்கெட்டு. ஒட்டுமொத்தமாக நடராஜன் அவர்கள் வெறும் ஐந்து விக்கெட்களை வெறும் ரெண்டு ஓவரில் வீசியிருக்காரு. மொத்தமாக எட்டு ரன்கள் தான் விட்டு கொடுத்துருக்காரு. மீண்டும் அவருடைய எட்டாவது ஓவரில் ஒரு விக்கெட்டு. ஸோ ஒட்டுமொத்தமாக ஜிம்பாப்வே அணி கரெக்டாக ஒன்பது புள்ளி நாலு பால்க்கெல்லாம் ஆறு விக்கெட் விழுந்துட்டாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த ஸ்கோரே முப்பத்தி எட்டு ரன்கள் தான். ஸோ முப்பத்தி ஏழு ரன்களுக்கு இன்றைக்கி ஜிம்பாப்வே அணி அவங்களுடைய ஒட்டுமொத்த மானத்தையுமே விட்டுருக்காங்க. அவங்களுடைய குடலை உருவி எடுத்திருக்காரு நடராஜன் அவர்கள். ஆறு பாலுக்கு ஆறு விக்கெட் எடுக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அவர் போட்ட கரெக்டாக மூணு ஓவரில் பதினெட்டு பால்களில் ஸோ ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு. வெறும் ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்துருக்காரு. இது கண்டிப்பாக டி டுவெண்ட்டி மேட்ச்சில் யாரும் பண்ணாத மிகப்பெரிய சாதனை தான். அதற்கு பிறகு கிளம்பாங்கன்னா நம்ம அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் கரெக்டாக மூணு ஓவருக்கெலாம் மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை மேட்ச்சில் கூட இந்த மாதிரி மேட்ச் நடந்திருக்காது. டி டுவெண்ட்டி வரலாற்றிலேயே ஜிம்பாப்வேவை ஒட்டுமொத்தமாக பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க இந்திய அணி.